வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் உள்ள மான்பூண்டி நல்லாண்டவர் கோவில் கும்பாபிஷேகம் விமரிசையாக நடந்தது. மான்பூண்டி நல்லாண்டவர் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி வீதி உலா நடந்தது. விழாவில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சிறையில் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் உள்ளனர். கைதிகளின் மன அழுத்தத்தை போக்க விவசாயம் மற்றும் சுயதொழில் பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. இதன் மூலம் கைதிகள் மனமாற்றம், வாழ்வாதாரம் பெறுகின்றனர். புதுச்சேரி சிறையில் மறுமலர்ச்சி பற்றி அறிந்த சென்னை ஹைகோர்ட் நீதிபதி ரமேஷ் புதுச்சேரி சிறையை பார்வையிட்டு கைதிகளோடு கலந்துரையாடினார். பார்வையிட வந்த நீதிபதிக்கு கைதிகள் தாங்கள் விளைவித்த பழங்களையும் பேக்கரி தின்பண்டங்களையும் வழங்கி மகிழ்ந்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் மேல் சிறுவலூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராமு நிதி நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். மனைவி துவைத்த துணிகளை ராமு இரும்பு கம்பியில் காய வைத்தார். அவர் மீது மின்சாரம் பாய்ந்தது. இதனை பார்த்த மனைவி சரளா ராமுவை காப்பாற்ற முயன்றார். சரளா மீதும் மின்சாரம் பாய்ந்தது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருவரும் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அவர்களை பரிசோதித்த டாக்டர்கள் அவர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். பொன்பரப்பி போலீசார் விசாரித்து வருகின்றனர். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் கோவிலில் நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். முகூர்த்த தினங்களில் கோவிலில் அதிக திருமணங்கள் நடைபெறுவது வழக்கம். முகூர்த்த தினமான இன்று திருச்செந்தூர் கோவிலில் நூற்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் நடைபெற்றன. திருமணங்களால் திருச்செந்தூர் கோவில் வளாகம் கூட்ட நெரிசலாக காணப்பட்டது. கோயில் வளாகம் முழுவதும் மக்கள் கூட்டத்தால் அலைமோதியது.
சிங்கப்பூரில் இருந்து சென்னைக்கு தங்கம் கடத்துவதாக சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை ஆகிய பகுதிகளில் இருந்து வந்த விமானங்களை அதிகாரிகள் கண்காணித்தனர். சிங்கப்பூரில் இருந்து வந்த விமானத்தில் பயணம் செய்த இலங்கையை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது பயணியின் மீது அதிகாரிகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. டிரான்சிட் அறையில் தங்கியிருந்த அவரை அதிகாரிகள் கண்காணித்தனர். அவர் இன்று காலை துபாய் செல்வதற்காக சோதனை பகுதிக்கு வந்தார். அப்போது இண்டிகோ ஏர்லைன்ஸ் ஊழியரிடம் ஒரு பார்சலை கொடுத்து தகவல் கூறினார். அதிகாரிகள் ஏர்லைன்ஸ் ஊழியர் வைத்திருந்த பார்சலை பிரித்தனர். அதில் தங்க கட்டிகள் இருப்பதை கண்டுபிடித்தனர். அதிகாரிகள் இலங்கை பயணியின் துபாய் பயணத்தை ரத்து செய்து அவரை கைது செய்தனர். பார்சலில் பதிமூன்றரை கிலோ தங்க கட்டிகள் இருந்தன. அதன் மதிப்பு ரூபாய் எட்டரை கோடியாகும். சிங்கப்பூரில் இருந்து கடத்தி வந்த தங்க கட்டியை விமான ஊழியரிடம் கொடுத்து சோதனை இல்லாமல் வெளியில் எடுத்து செல்ல திட்டமிட்டிருந்தனர். கடத்தலுக்கு உதவிய விமான நிலைய ஊழியரையும் அதிகாரிகள் கைது செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் வெங்கடேஷ், பத்மாவதி தம்பதியர். இவர்களுக்கு ஒரு மகன், ஒரு மகள் உள்ளனர். பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மகள் கனிமொழியை கல்லூரியில் சேர்க்க வீட்டை பூட்டிவிட்டு குடும்பத்துடன் நாமக்கல் சென்றனர். வீடு திரும்பிய போது வீட்டின் பின்பக்க கதவு உடைக்கப்பட்டு இருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். வீட்டிலிருந்து நான்கு லட்சத்து இருபத்து மூன்றாயிரம் பணம் மற்றும் எண்பது சவரன் நகையை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றது தெரிந்தது. புகாரின் பேரில் ஆலங்காயம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நான் வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் வாணியம்பாடி வட்டத்தில் ஆலங்காயம் அடுத்த பெத்தூரில் வந்து வசிக்கிறேன். நான் வந்து இடைநிலை ஆசிரியராக காவலூர் பள்ளியில் வேலை செய்கிறேன். நான் வந்து என்னோட என்னோட மகள் வந்து கல்லூரிக்காக நாமக்கல் திரு விவேகானந்தா கல்லூரிக்கு பணம் கட்டுறதுக்காக நாங்கள் போயிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை போனோம். இன்றைக்கி வந்து பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வந்தோம் ரெண்டரை மணிக்கு. பார்க்கும்போது பின்வாசல் வழியாக யாரோ வந்து எங்கள் வீட்டு கதவை உடச்சி நகை எண்பது சவரன் நகை, பணம் நாலு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் பணம் எல்லாம் எடுத்துன்னு போயிட்டு இருக்காங்க. நான் ஆலங்காயம் காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்கேன். ஐயா வந்து எங்களுக்கு மேற்கொண்டு ஆவணம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கண்டு விசாரணை பண்ணிட்டு இருக்காரு.
தூத்துக்குடி மாவட்டம் பரமன்குறிச்சியை சேர்ந்தவர் ஜெய்சங்கர். அண்ணாமலை தோற்றதால் மொட்டையடித்துக் கொண்டார். அவர் தனது தங்க சங்கிலியில் புலிநகம் போன்ற பொருளை பதித்திருந்தார். சந்தேகமடைந்த வனத்துறையினர் ஜெய்சங்கரிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்பொருள் பத்து ஆண்டுகளுக்கு முன் திருச்செந்தூர் கோயிலில் தெருவோரத்தில் கடை வைத்திருக்கும் வியாபாரியிடம் வாங்கியது என தெரிந்தது.